வாழ்க வையகம் வாழ்க வளமுடன் வாழ்க்கை மலர்கள் நால்வோர் நற்சிந்தனை ஆகஸ்ட் பதினைந்து தலைப்பு மகரிஷி கேட்கும் வரம் இளம் வயதிலேயே என் உள்ளத்துள் நான்கு வினாக்கள் எழுந்தன அவற்றிற்கு விடை காண்பதே எனது பிறவியின் நோக்கம் என்பது போன்ற உணர்வோடு சிந்தனை சுடரிலே என் வாழ்நாட்களை செலவிட்டேன் வெற்றி கிடைத்தது முதல் வினாவாகிய தெய்வம் தெளிவாக உணரப்பெற்றேன் அது எல்லா பொருள்களிலும் எல்லா உயிர்களிடத்திலும் அறிவுமயமாக ஒளிவிட்டு கொண்டிருக்கும் உண்மையை உணர்ந்து கொண்டேன் மூன்றாவது வினாவாகிய அறிவு எது என்பதையும் ஆராய்ந்து அறிந்து கொண்டேன் உண்மையிலேயே விஞ்ஞான அறிவு வளர்ச்சி பெற்ற இக்காலத்தில் பொருட்கள் நிறவி வராமல் தேங்கியும் அவசியமற்ற பொருட்கள் பெருக்கமும் அவசியமான பொருட்கள் மீது அலட்சியமும் ஏற்பட்டு பொருள் வறுமை போன்ற ஒரு மயக்க நிலை உருவாகி நிலைத்து வருகிறது என உணர்ந்து கொண்டேன் இந்த தெய்வீக உணர்வின் அடிப்படையில்தான் கர்மயோகம் என்ற உலக சமயம் எனது உள்ளத்திலிருந்து உருவாகியது அந்த விரிந்த அறிவின் நிலையிலே இப்போது உங்களோடு பேசுகிறேன் செயல்புரியும் தெய்வங்களாக நீங்கள் இருக்கின்றீர்கள் உங்கள் செயல்கள் மூலம்தான் மனிதனுக்கு உலகுக்கு வேண்டிய அனைத்தும் கிடைக்கும் இறைவனே உங்கள் அனைவருக்குள்ளும் அறிவாக இருக்கிறான் உங்கள் உடல் உறுப்புக்களிலே ஆற்றலாக இருக்கிறான் மக்கள் எல்லோருமே சாதனை புரியும் சித்தர்கள் அரூபமாகிய இறைவனை கேட்டு பெறுவது ஒன்றுமே இல்லை என்று அறிந்த நான் உருவநிலையில் உள்ள தெய்வங்களாகிய உங்களையே நோக்கி உலகுக்கு நலமளிக்கும் வரம் கொடுக்கும்படி கேட்கிறேன் உருவத்தோடு செயலாற்றி விளைவு பெறும் அறிவாற்றலோடு உள்ள நம்மிடையே உலகத்தையும் ஒப்புவித்துவிட்டு அரூப்ப நிலையில் உள்ள இறைவன் ஏதுமற்றவனாகி நிற்கிறான் இனி அவனை கேட்பதில் பயனில்லை அப்படி கேட்டுக்கொண்டிருந்தால் காலமும் முயற்சியுமே வீணாகும் எனவே நான் மக்களை நோக்கியே கேட்கிறேன் உங்கள் அனைவருக்கும் இன்றியமையாத தேவையை நாமே தக்கபடி செயலாற்றிப் பெற்றுக்கொள்வோம் அருத்தந்தை வாழ்க வளமுடன் தொடரும்